ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை உள்ள உணர்வே நாம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். என்று என்றும் உள்ள வஸ்து நான் என்பது என்றும் தோன்றாமல் அழியாமல் மாறாமல் இருப்பதால் அதுவே உண்மை உணர்வு. நான் எனும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. உபதேச உந்தியார் பாடல் இது. நான் என்ற சொல்லுக்கு பொருள் என்னவென்றால், தூக்கத்தில் நான் எனும் மன உணர்வு இல்லாத போதும் தூங்கி விழித்தவுடன் நன்றாக தூங்கினேன் என்று சொல்லும் நிலையான ஓர் உணர்வு இருப்பதால் நான் என்ற சொல்லுக்கு என்றும் ஆத்ம உணர்வு என்றே பொருள். நான் எனும் உணர்வு மூன்று அவஸ்தைகளையும் கடந்து விளங்கும் ஓர் உணவு உணர்வு. நான் என்ற உணர்வு மாத்திரமே சத் வஸ்து, உண்மை பொருள். மற்றவையெல்லாம் அசத், அதாவது சடம் எனப்படும். உடல் பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்திபர சத்தான நானல்ல உந்திபர. இந்த உபதேச உந்தியார் பாடல் சத் வஸ்துவிற்கும் அசத் வஸ்து வஸ்துவிற்கும் உள்ள வேறுபாட்டை விளக்குகிறது. நான் என்பது மாத்திரமே சத்வஸ்து, ஏனெனில் அது சுயம் பிரகாசமானது. ஏனைய உடல், ஐம்புலன்கள், உள்ளம், உயிர், அறியாமை இருள் எல்லாம் சடம், அசத் வஸ்துக்கள். சத்வஸ்துவான நாமல்ல அவைகள். அசத் வஸ்துக்கள் எல்லாம் தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றுபவை. உள்ளது உணர்வ உணர்வு வேறின்மையால் உள்ளது உணர்வாகும் உந்தி பெற உணர்வே நாமாய் உளம் உந்தி பெற. நான் எனும் என்றும் உள்ள உண்மை உணர்வைத் தவிர வேறு உணர்வுகள் ஏதும் இல்லை. உள்ளது அல்லது உள்ள உணர்வு உள்ளதோ என்று பகவான் வேறு ஒரு பாடலில் உரைக்கிறார். எனவே நான் எனும் உணர்வு மட்டுமே என்றும் உள்ளதால் அதுவே நாம். அந்த நான் எனும் உண்மை பொருளை சித் சொரூப பிரகாசமாய் விளங்குகிறது. அந்த உணர்வாக விளங்கும் சித்தே நாமாயிருக்கிறோம். எனவே நான் எனும் வஸ்து என்றும் அழியாத சத்பொருளாகவும் அது தன்னைத்தானேயே அறியும் சித்பொருளாகவும் இருக்கிறது. நம்முடைய உண்மை சுரூபம் சத் சித் ஆனந்தமயம் என்று சொல்லப்படுவது இதனால்தான்.
நான் என்னும் சொல்லின் பொருள் தன்மை உணர்வாக இருக்கிறது. அதை ஒரு முன்னிலை பொருளாக பார்ப்பது நகைப்புக்குரிய செயலாகும் என்று உள்ளது நாற்பது பாடலில் கூறுகிறார் பகவான் ரமணர். என்னை அறிய நான், என்னை அறிந்தே நான் என்னை நகைப்புக்கிடனாகும் என்னை தன்னை விடயமாக்க இருதான் உண்டோ ஒன்றாய் அனைவான் அனுபூதி உண்மையால் ஓர். என்னை அறியவில்லை, என்னை அறிந்தேன் என்று நான் என்ற ஒருமை உணர்வை இருமைப்படுத்துவது கேலிக்குரியதாகும் என்று கண்டனம் செய்கிறார் பகவான். தன்மை உணர்வை ஒரு முன்னிலை முன்னை விடயமாக்க அங்கு இரண்டு நான்களா உள்ளன என்று கேட்கிறார். அறிபவன் அறியப்படும் பொருள் இரண்டும் ஒரே நான் என்பது அனுபவத்தால் உணரப்படும் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாள் ஆசிரமத்திற்கு குருவை பார்க்க ஏழை விவசாயி ஒருவர் வந்தார். அவருடைய விவசாயம் பல வருடங்களாக பொய்த்து விட்டது. அவரிடம் இருந்த கறவை பசுமாடுகள் இரண்டும் இறந்து விட்டன. தன் பையனை படிக்க வைக்க வேண்டும், மனைவிக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும். அந்த விவசாயி குருவிடம் தன் கஷ்டத்தை கொட்டி தீர்த்தார். குரு எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுவிட்டு இந்த நிலை மாறிவிடும், போய் வா என்று அனுப்பி வைத்தார். அதிர்ஷ்டவசமாக அடுத்த சில ஆண்டுகள் அமோக விளைச்சல் அந்த விவசாயிக்கு. மேலும் லாட்டரியில் பத்து கோடி பரிசு வேறு. மீண்டும் சந்தோஷத்துடன் குருவை பார்ப்பதற்காக விவசாயி வந்து, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் சாமி என்று சொன்னார். இந்த நிலை மாறிவிடும் என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார் மறுபடியும் குரு. இந்த நிலை மாறிவிடும் என்பது வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை, இந்த நிலை மாறிவிடும் என்பது தத்துவ ரீதியான ஒரு சொல் விப உபதேசம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.